நம்ம சொல்றதுக்கு காரணமே வாயை திறந்து அதுங்களால எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான். எப்படி நமக்கு வாயி நம்ம லாங்குவேஜ் இருக்கோ அதே மாதிரி தான் டாகுங்களுக்கும் வந்து அதுங்க லாங்குவேஜ் கத்துறது, கடிக்கிறது. அதுக்காக எல்லாரையும் போட்டு கடிக்கிறதோ கத்துறதோ கிடையாது. வயிறு பசியோட இருக்குங்க, சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு கிடையாது, உடம்புல அவ்வளோ வலி இருக்கு. அதுங்களுக்கு வந்து புண்ணு இருந்தாலும் சரி, உடம்புல பூச்சி இருந்தாலும் சரி, எடுக்கிறதுக்கு கூட யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பசியோட இருக்கிற நாம நமக்கு கோவம் வந்துச்சுன்னா வீட்டுல இருக்கவங்களை பிடிச்சி திட்டுறோம், அதுக்கப்புறம் மத்தவங்களை திட்டுறோம், வேலைக்கு போற இடத்துல என்னடா இது பண்ணிருக்க அப்படின்னு திட்டுறோம். நமக்கு கோவம் வரல, ஆனா அவங்களுக்கு கோவம் வரக்கூடாது. ஆறு அறிவு படிச்ச மக்களாகிய நமக்கே இவ்வளவு கோவம் வருதுன்னா சாப்பாடு இல்லாம பல நாளா கஷ்டப்படுற அந்த டாகுங்க என்னைக்காவது ஒரு நாள் உருன்னு சொல்லிடுச்சுன்னா உடனே வந்து கத்த ஆரம்பிச்சுடுறீங்க. நானே பாக்குறேன், எத்தனை பேர் வண்டியில வண்டியில அவ்வளவு ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கீங்க, ஒரு இறக்கம் இருக்கா? ஒருவேளை டாக் பூனை எதுவுமே இல்லைன்னா நீங்க போற வேகமும் குறையாது. அதே சமயத்துல ரோட்ல யார் போனாலும் இடிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க.
இல்ல, மனுஷ ரூபத்துல இருக்கிற மிருகங்களை வாழ்றதுக்கு இந்த நாட்டுல வந்து அதிகாரமும் இருக்கு, எல்லாமே ஃப்ரீடம் இருக்கு. ஆனா மிருகமா இருக்க இந்த குழந்தைங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல. இதுக்கு எடுக்கிற முடிவையே மனுஷனா வாழ்ற மிருகங்களுக்கு இல்ல. ஒரு ரேபிஸ்ட் தைரியமா சுத்துறான், ரேப் பண்ணா திரும்ப ஒரு ரெண்டு நாள் வந்து ஜெயில இருப்போம், திரும்பி வெளியே வந்து திரும்ப அதே பண்ணுவோம்னு சுத்துறான். ஆனா இந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? இதுங்களுக்கு வாய் கிடையாது பேசுறதுக்கு. அதுக்கு பதிலா நாங்க குரல் கொடுக்குறோம், எங்க குரல் எல்லாம் ஒலிக்கும் நாங்க நம்புறோம். இந்த குழந்தைங்களால பேச முடியாது.
அதே மாதிரி குழந்தை குழந்தைங்களை வந்து பாதுகாக்கிறதும் வந்து இதே டாக் தாங்க. குழந்தைங்களை கடிக்குதுன்னு சொல்றீங்களா, எத்தனை குழந்தைங்களை கடிச்சதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி குழந்தை குழந்தைங்களை கடிச்சிருந்ததுன்னா அதுக்கு நாங்க வந்து வருத்தப்படுறோம். அதுக்கு காரணம் என்ன?
ஒரு பாம்பு ஒரு பாம்பு ஒரு குழந்தைய கடிக்க வந்தப்போ அந்த தெருநாய் தான் காப்பாத்துச்சு.
பசி.
அதை யாரும் ஹைலைட் பண்ணி சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒருத்தன் ஒரு குழந்தைகிட்ட ரேப் பண்ண ட்ரை பண்ணும் போது ஒரு தெருநாய் தான் காப்பாத்துச்சு. அதையும் யாரும் ஹைலைட் பண்ண மாட்டாங்க. ஆனா இது கடிக்குதுன்றதை மட்டும் ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி பேசி இந்த குழந்தைய பத்தி மட்டும் தப்பு தப்பா சொல்றது எதுக்காக?
நீங்கள் ஜீவகாருண்யம் தான் பேசுகிறீங்க அப்படின்னா அது ஒரு ஃப்ளாட் கன்ஸ்ட்ரக்ட், அதாவது அர்த்தம் இல்லாத ஆழ்ந்த அர்த்தமற்ற ஒரு கருத்து. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் வாழணும் அப்படின்னா இன்னொரு உயிர் இறந்தே ஆகணும், அதுதான் உலக நியதி. இங்கே யாருமே புனிதம் கிடையாது, ஈவன் வள்ளலார் கூட புனிதம் கிடையாது, தாவரங்களை தவிர. அந்த தாவரங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விலங்குணிகள் இருக்குது. இதை உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, வாயிலா ஜீவன் வாயிலா ஜீவனுக்காக போராடுறோம் அப்படின்னு நீங்கள் எத்தனை பேர் போராடுறீங்க தெருவில்? இந்த கூட்டத்தில் சிக்னிஃபிகன்ட் ப்ரொபோர்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து சிக்கன் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, மீன் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, மட்டன் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, இல்லை மாடு சாப்பிட்றவங்க கூட இருப்பாங்க. நிறைய பேர் வந்து நாய்க்கு ஃபீட் பண்ணி இருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நாய் தான் வாயிலா ஜீவன் அப்படின்னா இந்த உயிர்களுக்கெல்லாம் அதுங்களுக்கெல்லாம் உணர்வுகள் இல்லையா? நிறைய வீடியோஸ் இருக்குது. அதாவது ரொம்ப பாசமாக இருக்கிற கோழி, ரொம்ப பாசமாக இருக்கிற ஆடு, ரொம்ப பாசமாக இருக்கிற மீன் கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்படிலாம் பார்க்குறப்ப அதுக்கு உணர்வுகள் இருக்குது. அப்படி மதிச்சிங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக தான் மதிக்கணும். இதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஜீவகாருண்யம்ங்கிறது ஒரு ஃபெயில்டு கன்ஸ்ட்ரக்ட், ஃப்ளாட் கன்ஸ்ட்ரக்ட். இன்னும் கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, இங்கே சுத்தமான நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஜீவகாருண்யம் பேசுகிறவங்க கூட அவங்க வச்சிருக்கிற சட்டை, அவங்க சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ், அவங்க சாப்பிட்ற தானியங்கள், அவங்க வச்சுக்கிற காரு, வெஹிக்கிள், இல்லை அவங்க இருக்கிற வீடு, இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அது உருவாக்குறதுக்கு அவங்க உடம்புல அவங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு பல மில்லியன் உயிர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கும். ஏன் வள்ளலார் கூட புனிதம் இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ஒரு ஆசிரமம் கட்டியிருக்காரு அப்படின்னா அந்த ஆசிரமம் கட்டுறப்ப கூட பல உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கும். ஸோ அதனால் ஒரு உயிரை கொல்லாமல் ஒரு மனிதர்கள் வந்து இருக்க முடியாதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இதுதான். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாய்க்காக போராடுறவங்க மட்டும்தான் இறக்க குணம் உள்ளவங்க, மற்றவங்க எல்லாம் இறக்கமற்றவர்கள் அப்படின்ற நினைக்கிற எண்ணம் வந்து தவறானது. இந்த வேல்யூ வந்து ஒவ்வொருத்தரை பொறுத்தும் மாறும், தனி மனிதனுக்கும் மாறும். இது எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, அவங்க பிறந்த இடம், வளர்ந்த இடம், அவங்க குடும்பத்தில் அவங்க இனக்குழுவில் என்ன மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணாங்க, அவங்களோட வாழ்வியல் முறை எப்படி இருந்துச்சு. இப்போ இந்த கா காலநிலையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது இந்த இறக்க குணத்தோட அளவில். இதே விஷயத்தில் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெருவில் இருக்கிற ஒரு கேட்டட் வீட்டில் இருக்கிறவங்க மழை பெஞ்சா கூட நாயெல்லாம் உள்ளே வர முடியாது, இல்லை மாடி வீட்டில் இருப்பாங்க, டெய்லி போயிட்டு வரது பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டு காரில் வருவாங்க. இவங்களுக்கு தெருநாய்ங்கிறது ஒரு க்யூட்டான விஷயமா தெரியும், அப்பப்போ கார் நிறுத்தி ஃபீட் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் அதே தெருவில் இருக்கிற இன்னொருத்தர் ஒரு பொண்ணு டெய்லி வேலைக்கு நடந்து பஸ் ஸ்டாண்ட் போய் அங்கேருந்து பஸ் ஏறி வேலைக்கு போயிட்டு திருப்பி அதே தெருவில் நடந்து வர்றப்போ சப்போஸ் லேட் ஆயிருச்சு அப்படின்னா லேட் நைட்டு வர்றப்ப அதுங்களுக்கு பயந்து, அதுவும் குறிப்பிட்ட ஒரு சில நாய்க்கும் பயந்து வழி மாறி தூரமாக போய் நடந்து வரவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இதோட பிரச்சனை புரியும். நிறைய பேர் வாக்கிங் போகிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு குச்சியோட தான் போக வேண்டியிருக்குது, இல்லாட்டி வந்து நே துரத்த ஆரம்பிச்சிருதுங்க, கடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா கடைசியில் ரெண்டு தான் நிற்கும். ஒன்று வந்து இந்த பக்கம் பல லட்சம் நாய்கள் பாதிக்கப்படுது, இந்த பக்கம் பல லட்சம் மனிதர்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. இதில் எந்த பக்கம் நிற்கிறாங்கிறத பொறுத்து ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறும், வேல்யூஸை பொறுத்து மாறும். என்னோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல லட்சம் நாய்களாக ஒரு மனிதனான்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மனிதன் பக்கம் தான் நிற்பேன். அதான் என்னோட ஸ்டாண்டு. இந்த மாதிரி பேசுகிறவங்க யூஸ்வலாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா, வாயில்லா ஜீவன்கள் பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறாங்க, நாயினா கடிக்க தான் செய்யும், பசியில் இருந்தால் கடிக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கொஞ்சமாச்சும் நியாயமாக மனசாட்சியோட பேசுங்கப்பா. அதுங்க பிள்ளைகளா? அதெல்லாம் கெனைன்ஸ் வித் ஹண்டிங் இன்ஸ்டிங்க்ட். ஒரு நாலு நாய் ஒன்றா சேர்ந்ததுன்னா, குட்டி நாயாக இருந்தால் கூட ஒரு சின்ன குழந்தைய ஒன்று கடிக்குதுன்னா எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைய கடிக்குதுங்க. ஒரு சின்ன நியூ பார்ன் பேபியே வந்து உள்ள வீடு உள்ள புகுந்து கடிச்சு கொண்டிருக்குங்க. அது தெருவில் நடந்து போகிறவங்கள கூட்டமாக சேர்ந்து கடிச்சு தள்ளுதுங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்திருக்குது. புலி ஊருக்குள்ளே போகிறது அப்படின்னா ஒரு குழந்தைய பிடிச்சி போயிருச்சு அப்படின்னா அப்படியே விட்டுடலாமா? புலினா அப்படி தான் இருக்கும், குழந்தைங்களை பிடிச்சி தான் சாப்பிடும் அப்படின்னு விட்டுடலாமா? மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த புலியை பிடிச்சி தான் ஆகணும். பெரும்பாலான புரிதல் என்னன்னா, ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு நாய் இருக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட நல்லா பழகினா உடனே அதை நல்ல நாய் நினச்சிக்கிறாங்க. அதுதான் கிடையாது. அந்த நாய் அவங்க ஃபெமிலியராக இருக்கிறதால அடிக்கடி ஃபீட் பண்ணியிருப்பாங்க, எப்பயாவது ஃபீட் பண்ணியிருப்பாங்க, அதனால அவங்கள்ட்ட நல்லா பழகலாம். ஆனால் அதே ஸ்ட்ரீட்டில் வர்ற மற்ற பொதுமக்கள்கிட்ட, பசங்கள்கிட்ட, குழந்தைங்கள்ட்ட, பெரியவங்கள்ட்ட, வயசானவங்கள்ட்டலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவாக பிஹேவ் பண்ணும். இது எல்லாத்துக்கும் இவங்க சொல்கிற தீர்வு என்ன? நாய்களை வந்து பிடிச்சிட்டு போகாதீங்க, வேக்சினேஷன் பண்ணுங்கள், ஸ்டெர்லைஸ் பண்ணுங்கள், அதுவே போதும், அதுதான் வந்து சரியான வழிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வேக்சினேஷன், ஸ்டெர்லைசேஷன் ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன் தான். அக்யூட்டாக இப்போ கட்டுக்கடங்காமல் ஸ்ட்ரீட்டில் சுற்றி திரியிற நாய்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அக்ரெசிவ் மெஷர் தேவை. நிறைய பேர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எத்தனையோ நல்ல நாய்கள் இதனால் பாதிக்கப்படும், மனிதர்களுக்கு குழந்தைகளுக்கு உதவி பண்ண பல நல்ல நாய்கள் இதனால் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான், ஒரு சில நல்ல நாய்கள் பாதிக்கப்படும் தான். பட் அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். We have to live with that. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நல்லதாக இருக்கிற நாய் வந்து எல்லாருக்கும் நல்ல நாயாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களை பார்த்தா வாழற்ற ஒரு நாய் ஒரு சின்ன குழந்தைய பார்த்தா, இல்லை வயசானவங்களை பார்த்தா, இல்லை லைட்டாக சட்டை கிழிஞ்சு போய் ஒருத்தர் போகிறார் அப்படின்னா அவரை போய் கடிக்க போக வாய்ப்பு உண்டு. அதுதான் நிதர்சனம். ஆனால் நம்ம ஆல்ரெடி நல்ல கோழி, நல்ல ஆடு, நல்ல மீன் நிறைய சாப்பிட்டு எந்த ஒரு சலமும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுபோல் இதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதில் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேபிஸ் மட்டும் தான் நாய்களால் பிரச்சனை நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் பிரச்சனை கிடையாது. அதோட அக்ரெசிவ் பிஹேவியர், எல்லாரையும் கடிக்கிறது, குழந்தைங்களை கடிப்பட்டு குழந்தை இறந்து போகிறது, இதுதான் அது முக்கியமான பிரச்சனை. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? என்னோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து நாய்களை அப்புறப்படுத்துறது தான் முடிவு எடுக்குது அப்படின்னா I'm okay with that. இல்லை இன்னும் ஹியூமேன் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப அதிகமாக கடிக்கிற பழக்கம் உள்ள நாய்களை லோக்கல் பீப்புள்கிட்ட என்கொயர் பண்ணி கொஞ்சம் முயற்சி எடுத்து அதுங்களை மட்டும் அப்புறப்படுத்தலாம். மற்ற நாய்களுக்கு வந்து லாங் டேர்மில் வேக்சினேஷன் ப்ரோக்ராம்ஸு, ஸ்டெரிலைசேஷன் ப்ரோக்ராம்ஸ் வந்து ரன் பண்ணி அதை பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். வேறு என்ன பண்ணலாம்? மற்ற நாடுகளில் மேலை நாடுகளில் இருக்கிற மாதிரி ப்ரைவேட் ஷெல்டர்ஸ் வந்து ஊக்குவிக்கலாம். அந்த மாதிரி வெளியில் சுற்றுத்திர நாய்களை வந்து பிடிச்சி வச்சு அவங்க வந்து வளர்க்குற மாதிரி அடாப்ட் கொடுக்குற மாதிரி பண்ணலாம். அப்புறம் முக்கியமாக பெட் ரெஜிஸ்ட்ரேஷன். நாய் வளர்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அந்த நாயை வந்து அவங்க கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணணும். நடுவில் வந்து தெருவில் விடுறது இந்த மாதிரி விடக்கூடாது. அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இந்த நாய்கள் வந்து தெருவில் இவ்வளோ அதிகமாக வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா இம்ப்ராப்பர் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். முக்கியமாக அந்த சிக்கன் கடை, மட்டன் கடை வச்சுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டை கொண்டாந்து கண்ட இடத்துல கொட்டுறது, இதெல்லாமே ஒரு முக்கியமான காரணம். வீட்டில் ஒவ்வொருத்தரும் வந்து வேஸ்ட்டை ப்ராப்பராக கொடுக்காம அதை வந்து கண்ட இடத்துல தூக்கி போடுறது. முக்கியமாக முனிசிபாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டை ப்ராப்பர் மேனேஜ் பண்ணாமல் ஓப்பன் டம்ப் பண்ணுறது, இதனாலுமே பார்த்தீங்கன்னா நாய்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பண்ணால் மட்டும்தான் இதோட பிரச்சனையிலேருந்து நம்ம வெளில வரவே முடியும். நான் கடைசியாக சொல்லிக்கிறேன், நீங்கள் ஜீவகாருண்யம் பேசுனீங்க, வாயிலா ஜீவன் அப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னா அது ஒரு போங்கு கான்செப்ட்டு. போய் வீட்டில் வேலையை பாருங்கள்.
இது பிடிக்கக்கூடாதுன்னா அப்போ என் மனித ஒரு உயிர் போயிடலாமா? நான் சொல்லுவேன், நாய் மனுஷன் வேணுமா நாய் வேணுமானா நீங்களே பார்த்துங்க.